வருவாய் வருவாய் தானே செல்வம். எல்லாருக்கும் செல்வம் வேணும். செல்வம் இல்லாம யாராலையும் வாழவே முடியாது. எல்லாருக்கும் செல்வ நலன் என்பது வேண்டும். அந்த செல்வ நலனை தரக்கூடியவர் முருகப்பெருமான். வாழ்க்கையில நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா வகையான வறுமை நோய்களையும் தகர்த்து செல்வத்திற்கு அதிபதியாக நம்மை வாழ வைக்கக்கூடிய நம்முடைய சொந்த கடவுள் கந்த கடவுள்கிட்ட கேட்காம யார்கிட்ட கேட்க போறோம்? உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே. கடைசி வரி குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே. அதை மட்டும் மூணு வாட்டி சொல்லுங்க. குருவாயும் வருவார், வருவாயும் தருவார்.